செவ்வாழை பழத்துல என்னெல்லாம் நல்லது இருக்குன்னு பார்க்கலாமா? நம்ம இம்யூன் சிஸ்டமை பூஸ்ட் பண்ற விட்டமின் சி, இரத்த அழுத்தத்தை குறைக்கிற பொட்டாசியம், கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பீட்டா கரோட்டின் எல்லாமே இந்த ஒரு பழத்துல இருக்குங்க. சுகர் பேஷண்டா நீங்க? உங்களுக்காக தான் இந்த சூப்பர் டிப்ஸ். மஞ்ச வாழைப்பழத்தை விட செவ்வாழை பழத்துல குறைந்த கிளைசெமிக் குறியீடு இருக்கு. மேலும் இதுல நார்ச்சத்து அதிகம், ஆனா கலோரி கம்மி. அதனால இரத்தத்தோட சர்க்கரை அளவை சூப்பரா மெயின்டைன் பண்ணுங்க. அதனால தினமும் ஒரு செவ்வாழை சாப்பிட மறக்காதீங்க. இப்போ இதுல என்ன என்ன நியூட்ரியன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா? இதுல கலோரிஸ் 90, புரோட்டீன் 1.3 கிராம், நார்ச்சத்து 3 கிராம், விட்டமின்ஸ் 8.7 மில்லிகிராம், மேலும் நம்ம எலும்ப வலுவாக்கும் கால்சியம் 5 மில்லிகிராம் இருக்குங்க. இது மட்டும் இல்லாம ஆந்தோசைனின் ஊட்டச்சத்து நம்ம இதயத்தை வலுவாக்குதுங்க. வயிறு கோளாறு, வயிறு உப்புசம் போன்ற பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவர்கள் செவ்வாழை பழம் சாப்பிட்டு வர நல்ல தீர்வு கிடைக்கும். இது ஒரு சூப்பர் ப்ரீபயாட்டிக் உணவு. மேலும் செவ்வாழையில இருக்க ஜிங்க் மற்றும் பீட்டா கரோட்டின் ஆண்களுக்கு பெரிதும் உதவி விந்தணு எண்ணிக்கையை கூட வச்சிருக்கு. அதனால அடுத்து கடைக்கு போறப்ப ஒரு செவ்வாழை பழத்தையும் வாங்கிட்டு வாங்க.